அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கொத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். திருமண பொருத்தத்தில் பதினொன்றாம் பாவகம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல திருமண பொருத்தத்திற்காக பல்வேறு வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தசவித பொருத்தங்கள், தின பொருத்தம், கண பொருத்தம், ராசி ரஜி பொருத்தம்னு சொல்லி பனிரெண்டு பொருத்தங்கள் இருக்கு பால்மர பொறுத்த வரைக்கும். அப்ப ப பனிரெண்டு பொருத்தத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாம் காமனா பார்க்கக்கூடியது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா தோஷங்கள். கா தார தோஷம் இருக்கா, மாங்கல்ய தோஷம் இருக்கா, புத்திர தோஷம் இருக்கா, அதே போல செவ்வாய் தோஷம் இருக்கா, அதே போல பார்த்தீங்கன்னா தசாசந்தி இருக்கா, வதை இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வதை பொருத்தம் வதை பொருத்தம் கரெக்டா இருக்கா, இது எல்லாமே பார்க்கக்கூடியது காமனா எல்லாரும் பார்க்கக்கூடியது. ஆனா பனிரெண்டு பாவகங்கள் ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் பனிரெண்டு பாவங்கள் இருக்கு. ஒரு ஒரு ஆளுக்கும் அது மாறுபடும். இப்போ ஒரு லக்னம் அப்படின்னா ஜாதகரையும், ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தையும், மூணாம் இடம் சகோதர ஸ்தானத்தையும், தைரியம் வீரியத்தை சொல்லக்கூடிய இடமும், நாலாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா தாயாரை சொல்லக்கூடிய இடம், சொத்து சுகத்தை சொல்லக்கூடிய இடம், ஐந்தாம் இடம் பூர்வீகத்தையும், அதே போல பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம். இப்படி பனிரெண்டு பாவங்களும் ஒரு ஒரு விஷயங்களும் சொல்லும். இந்த பனிரெண்டு பாவங்களும் ஒருத்தருக்கு எப்படி பொருத்தம் பார்க்கறது, பனிரெண்டு பாவங்களுக்கும் ஒரு பாவகம் ஒருத்தருக்கு எப்படி இருந்தா இன்னொருத்தருக்கு எப்படி இருந்தா அது சரியா இருக்கும். அந்த பொருத்தம் மிக முக்கியமான பொருத்தம், பாவக பொருத்தம். அந்த வரிசையில பனிரெண்டு பாவங்களும் இப்படி பார்க்கணும். அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பதினொன்றாம் பாவகம் எப்படி இருந்தா எப்படிப்பட்ட வரன்களை இணைச்சா சிறப்பாக இருக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், உடல் இச்சையை சொல்லக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். அதாவது பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகம் எழுதும் போதே பார்த்தீங்கன்னா பரல் போடுவாங்க. அந்த பரல்ல பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்து பரலை விட பதினொன்றாம் இடம் பரல் அதிகமாக இருக்கணும். அதே போல இந்த பதினொன்றாம் இடத்து பரலை விட பனிரெண்டாம் இடத்து பரல் கம்மியாக இருக்கணும். ஏன்னா தொழிலில் வரக்கூடிய லாபம் அதிகமாக இருக்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா விரயம் அதை விட கம்மியாக இருக்கணும். அதுதான் சிறப்பான ஜாதகம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பதினொன்றாம் இடங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஸ்தானம். அப்பதான் ஒரு தொழிலில் லாபம் சேர்க்க முடியும். அதே போல ஏன்னா கடமைக்கு தொழில் செய்ய முடியாதுல, தொழிலில் லாபம் வருமா வராதான்னு சொல்லக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம். நினைத்த காரியம் நடக்கணும், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். அதாவது பதினொன்றாம் இடம் வலுவாக இருந்தாதான் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நினைச்ச விஷயங்கள் நினைச்சபடியே உடனே உடன் உடனுக்குடன் நடக்கும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஜாதகருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு அஞ்சாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்மந்தப்படும். அதாவது இல்லைன்னா ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்படும். ஏன் அப்படின்னா அஞ்சாம் இடம் நம்மளுடைய சிந்தனை, பதினொன்றாம் இடம் அபிலாஷைகள் பூர்த்தி, நம்ம நினைச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏழு அஞ்சாம் இடத்து திசையில பதினொன்றாம் இடத்து புத்தியோ இல்லை பதினொன்றாம் இடத்து திசையில அஞ்சாம் இடத்து புத்தியோ நடக்கும் பொழுது நடக்கும். அதே போல ஒன்பதாம் இடத்து திசையில பதினொன்றாம் இடத்து புத்தியோ பதினொன்றாம் இடத்து திசையில ஒன்பதாம் இடத்து புத்தியோ நடக்கும் பொழுது லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதியெல்லாம் மிக எளிதாக செயல்படும். மூணு மாசம் ஒரு வருஷம் ட்ரை பண்ணவங்களுக்கெல்லாம் அந்த இந்த மாதிரியான திசாபுத்தி இருக்கும் பொழுது அவங்களுக்கு செஞ்ச ஒரு மாசத்திலே அதனுடைய பலன் கிடைக்கும். ஆக பதினொன்றாம் இடங்கிறது அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். உடல் இச்சை, அதாவது நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் ஏழாம் இடம், இதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் இருக்கு, இன்னொருத்தருக்கு வேக்கன்சி இருக்கா அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம் உடல் இச்சை, அதாவது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டா மனம் உண்டுன்னு சொல்லக்கூடிய இடமும் பதினொன்றாம் இடம் தான். ஆக இந்த பதினொன்றாம் இடங்கிறது ரெண்டு பேர்த்திற்கும் வலுவா இருக்கிறது சிறப்பு. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் வலுவா இருந்தால் தான் அவங்க பொண்ணு நிறைவான வாழ்க்கை வாழ முடியும். அதாவது பொன் பொருள் கவ அந்த மாதிரியான எல்லா வசதிகளோடும் நிறைவான வாழ்க்கை வாழணும் அப்படின்னாலே பதினொன்றாம் இடம் முக்கியம். அப்போ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் பதினொன்றாம் இடம் முக்கியம். இப்போ ஒருத்தருக்கு ஆண் ஜாதகத்தில் பதினொன்றாம் இடம் பகை நீச்சமாகி வலு குறைஞ்சு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டார், பதினொன்றாம் இடம் வலு இல்லை அப்படின்னா இப்போ அந்த மாதிரியான ஜாதகத்துக்கு ஐந்தாம் இடம் ஆட்சி உச்சம் இல்லது அஞ்சாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் இருக்கிறது, இந்த மாதிரியான கிர ஜாதகத்தை சேர்க்கிறது சிறப்பு. ஏன்னா இப்போ ஆணோட ஜாதகத்துல பதினொன்றாம் இடம் வலு இழந்தா பெண்ணோட ஜாதகத்துல அஞ்சாம் இடங்கிறது ஆணோட ஜாதகத்துல பதினொன்றாம் இடமா வந்துடும். அப்ப அந்த வரிசையில அதுவும் ஈக்குவல் ஆயிடும். அப்ப அந்த ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடம் வலுவான ஜாதகத்தை சேர்க்கிறது, பதினொன்றாம் இடம் வலுவிழந்த ஜாதகத்துக்கு சேர்க்கிறது, பதினொன்றாம் இடம் வலுவிழந்த ஜாதகமும் ஐந்தாம் இடம் வலுவுள்ள ஜாதகத்தை சேர்க்கிறது மிகச்சிறப்பான பொருத்தமாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல ஏழு ஏழாம் இடங்கிறது மன வாழ்க்கை துணை, அதாவது முத ஃபர்ஸ்ட் கல்யாணம் வந்து ஏழாம் இடம். இப்ப ஏழாம் இடத்தை விட பதினொன்னாம் இடம் வந்து வலுவா இருக்கு, ஏழாம் இடம் வந்து வலு குறைஞ்சிருக்கு, பதினொன்னாம் இடம் ஆட்சி உச்சமா வலுவா இருக்கு அப்படின்னா ஏழாம் இடத்தை விட பதினொன்னாம் இடம் வலுவா இருக்குன்னா அப்ப அந்த மாதிரி ஜாதகத்தை கவனிக்கணும். அல்லது ஏழு பதினொன்னு சேர்ந்து அந்த அதுல பதினொன்னாம் இடம் வலுவா இருக்கு அப்படின்னா அப்ப அந்த மாதிரியான ஜாதகம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆஹ் ரெண்டாவது கல்யாணத்திற்கான நிச்சயமான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த மாதிரியான ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாக பொருத்தம், எல்லா பொருத்தமும், இந்த பொருத்தம் இல்லையே பரவாயில்லையே, இது நம்ம கிரகம் கழிச்சுக்கலாம், இந்த கோயிலுக்கு போனால் சரியாயிடும் அப்படிங்கன்னு அந்த பரிவர்த்தனைக்கு பேசக்கூடாது அந்த நேரத்தில். ஏன்னா ஏழு பதினொன்று சம்பந்தப்பட்டு அல்லது ஏழாம் அதிபதியை விட பதினொன்றாம் இடம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் பொருத்தங்கள் தோஷங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பொருத்தங்களும் சரியாக பார்க்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அப்போ அவங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்திவிடும். அதுவே பார்த்தீங்கன்னா சரலக்கணம் மேஷம் கடகம் துலாம் மகரம், இந்த சரலக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். இந்த லக்கணத்தை தவிர பாக்கி இருக்கக்கூடிய ரிஷபம் மிதுன லக்கணம், அதே போல பார்த்தீங்கன்னா சிம்ம கன்னி லக்கணம், விருச்சக லக்கணம், தனுசு லக்கணம், கும்பம் மீன லக்கணம், இந்த லக்கணம் உபய லக்கணம், அதாவது சிற லக்கணம் உபய லக்கணக்காரங்களுக்கெல்லாம் பதினொன்றாம் இடம் இந்த மாதிரியான அமைப்பு ஏழாம் இடத்தை விட பதினொன்றாம் இடம் அதிக வலுவாக இருந்து ரெண்டாவது திருமணம் நடைபெற்றால் அந்த ரெண்டாவது ரெண்டாவது திருமணத்திற்கு பிறகு அவங்களுடைய வளர்ச்சி மிக அற்புதமாக இருக்கும் அப்படிங்கிற கணக்கில் வந்துடும்.
ஆனாலும் இந்த ஏழு பதினொன்று சம்பந்தப்படும் பொழுது இந்த ஏழாம் இடத்து அதிபதியை விட பதினொன்றாம் இடம் வலுவாக இருக்கும் பட்சத்தில், அல்லது ஏழு பதினொன்று ஒன்றா சேர்ந்து அதில் பதினொன்றாம் இடம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் பொருத்தங்கள் அனைத்து வித அனைத்து பொருத்தங்களும் சரியாக இருந்தால் ரெண்டு பேர்த்துக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஜென்மசனி நடக்கக்கூடாது. அது அதே போல் பார்த்தீங்கன்னா தசாசந்தி ரெண்டு பேருக்கும் குறைஞ்சது ஒரே தசை நடந்தாலும் மூணு வருஷம் வித்தியாசம் இருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை எல்லா விஷயங்களையும் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வதை நட்சத்திரம் இதெல்லாம் கவனித்து பொருத்தம் போடும்போது மட்டும்தான் அவங்களுக்கு இந்த இரண்டாவது திருமணத்தை தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆக திருமண பொருத்தத்திலே பாவக பொருத்தத்திலே இந்த பதினொன்றாம் இடத்தை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனித்து திருமணம் செய்யும் பொழுது அந்த திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.